யாருக்கு கேள்வி தெரியாது? புராணம், ராமாயணம், மகாபாரதம் பூரா அப்படியே கரைச்சு அப்படியே குடிச்சிருக்கோம்.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க கொத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் பழைய கஞ்சி. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் பழைய கஞ்சி.
ஆமா,
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க கொத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. அண்ட குண்டா சமஞ்சட்டை அடகு வச்சுத்தான் எங்க அம்மா விட்டு மூக்குத்தியே பெங்களை வச்சுத்தான். அண்ட குண்டா சமஞ்சட்டை அடகு வச்சுத்தான் எங்க அம்மா விட்டு மூக்குத்தியே பெங்களை வச்சுத்தான். நாங்க MA BA படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம். நாங்க MA BA படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
MA BA படிக்க போறாரு. கடைசி நேரத்தில் இரும்பு உண்மைதான்,
உண்மைதான். படிச்சாளுக்கு போனால் இப்போ வேலை கிடையாது.
வேலை கிடைக்கல,
MA BA படிச்சுட்டு ஒரு ஆள் பார்த்தா நிமிந்தால வேலைக்கு போகிறேன்.
என்ன செலவாயிருக்கு,
அதுக்கு பேசாமல் ஆடு மாடு வளர்த்தீங்கன்னா அது உங்களை காப்பாற்றும்.
காலங்கள் அப்படி ஆயிடுச்சு.
படித்தவங்களுக்கு பூரா வேலை கிடச்சிச்சின்னா எதுக்கு இப்போ எத்தனை குடும்பம் கஷ்டப்படுது?
ஆமா, ம்,
கிடையாது. இன்னைக்கு எத்தனையோ தமிழ் உறவுகள் யூடியூப் வாயிலாக நாடகங்களை வெளிநாட்டில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
அவர்களுக்கு பூரா தமிழ்நாட்டிலே உரிய வேலை கிடைத்து விட்டால் எதற்காக மனைவி பிள்ளை பெத்த தாய் தகப்பனை விட்டுட்டு எதுக்கு வெளிநாட்டுக்கு போகணும்? இல்லையே. தொடர்ந்து எங்கு சென்றாலும் ஒரு கோச்சு வேனை எடுத்துக்கிட்டு இந்த நாடகத்தை பார்க்க வரக்கூடிய மறக்க முடியாத கிராமம் கீழே பசலை நடுத்தர தானப்பா.
கீழே பசலையா
கீழப்பசலை நடுத்தருவை சேர்ந்த மகளிர் சார்பாக ரூபாய் 501. நன்றி நன்றி ஆத்தா.
ஓ பல பல பல.
என்னது
ம்
தம்பி கொஞ்சம் இங்கிட்டு வாங்க தம்பி. அவன் என்னடா தூக்க வரிச்சையில் பேசிட்டு போறேன்.
என்னமோ
சந்திக்கிறேன். அருமையான ஜாமியார்.
ம்
நிறைய பேர்த்த காலையில் நான் கீழ்ப்பாக்கத்தில் சேர்க்கணும்.
ஏன்
தன்னால் புலம்பி தவிக்கிற ஏன் நீ நான் பாடாப்படுத்துற? சேச்சிப்பு இருக்காயா?
இருக்கு இப்போ பண்ணத்தூர் பக்கத்தில்.
இருந்தா பெரிய ஆளுகளை பூரா டோசர் பண்ணி சிவகங்கை பஸ் ஸ்டாண்டில் போட முடியுமா? சந்திக்காத நாரதரே கிடையாது. எத்தனை பேர்த்த சந்திருக்கீங்க? 19 வருஷமா.
ஓ
வரிச்சூர் பழனியப்பன் தாத்தாதான் மொத மொத வள்ளிதனம் நாடகத்தில் தர்க்கத்தை உண்டு பண்ணவரே வரிச்சூர் பழனியப்பன் தான்.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
வரிச்சூர் பழனியப்ப தாத்தாவை சந்திச்சவன் இந்த MKR.
ம்
அதுக்கப்புறம் தேவலோகத்திலிருந்து உண்மையிலேயே நாரதர் வந்துட்டாரான்னு பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஆச்சரியமா பார்த்தாங்க.
ஆ ஆ
ராசாக்கூர் புரட்டா சூரியன்னே திரைப்பட நடிகர் அவருடைய மாமா அஞ்சரை கட்ட ஆறுமுகம்.
செத்து போயிட்டாரு, இறந்துட்டாருப்பா.
அவர் இறந்துட்டாரு.
பழனியப்பனு இறந்துட்டாரு. அஞ்சரை கட்ட ஆறுமுகம் இறந்துட்டாரு.
இறந்துட்டாருண்ணே.
ஆமாண்ணே, ஆமாப்பா.
ஆமாண்ணே, இறந்துட்டாருண்ணே.
ம்
இவன் என்ன இப்படி உட்காந்துருக்கேன் திரும்பிக்கிட்டு என்னமோ சூதாடுற மாதிரி.
இடம் தெரியல.
புதுக்கோட்டை முத்தப்பா.
அவரும் இறந்துட்டாரு.
அவரே இறந்துட்டாருண்ணே.
இங்க 4 பேரும் நாடகம் நடிக்க வந்தீங்களா இல்லை கேதம் சொல்ல வந்தீங்களா?
ஆமாம், நீங்கள் இறந்தவங்களே சொன்ன.
நீங்க இறந்த
ஏப்பா நிறுத்துப்பா மிஸ்டர் நட்டுவாக்காளி மண்டை. ஆனா செந்தில் குமரன்
ம் ம்.
ஒரு நல்லவன். நாடக உலகத்திலேயே நிறைய பேர்த்த எனக்கு பிடிக்கும். அதில் ஒரு நல்லவனாக தேர்ந்தெடுத்தது செந்தில்குமரன்.
நல்ல என்ன உள்ள மனசு.
அல்ல என்ன பண்ணவன் பாவம்.
ஆமாம் ஆமாம், நல்ல மனசு.
நாடகம் இல்லாட்டா திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்டில் வேர்க்கல்ல வைப்பேன்.
ஆஹா.
எல்லாம் புனிதமான தொழில் தான்.
ஆமாம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனாலும் விறகு வெட்ட போவேன்.
ஆ
அந்த நல்லவனை நான் அறிமுகம் செய்யும் போது இந்த சிவகங்கை மண்ணு அவனுக்கு கைதட்டி நீங்கள் பாருங்க நீங்கள்லாம். இதோட என் நண்பனுக்கு எந்த சந்தோஷமும் முக்கியம் இல்லை. இப்போ நான் சொன்னதுக்காக அவன் சம்பளத்தில் 800 ரூபா பிடிச்சிக்கிருவேன்.
போச்சுரா.
காசு உங்கள்ட்ட கேட்கலையேங்க.
கேட்பேன்னு தான் முந்தினேன்.
ஆ, அதானே கேட்டேன்.
ஆனால் பழக்க வழக்க நண்பன் என்பது கீத்துக்குள்ளே, கீத்து தட்டிக்குள்ளே, கொட்டைக்குள்ளேன்னு.
ஆமாம். ஆ, கொட்டையக்குள்ளே உள்ளறதான்.
மேடையில் நான் வந்துட்டேன், நான் ஒரு மாடு மாதிரி தான்.
ஓஹோ.
வாடிக்குள்ளே இருக்கும்போது மாடு வளர்த்தவன்னு சொன்னதை கேட்க மூக்கனை கயிறான் அறுத்து விட்டான்னா வளர்த்தவன் மயிரை புடுங்கினவெல்லாம் தெரியாது.
பொடிச்சு தள்ளி.
பாயன் இந்த மாடு எப்பயுமே சுத்து மாடு தான், போக்கு மாடு கிடையாது.
ஆமாம்.
மாடு விளையாட போகுது. கானகத்தில் பாட்டு பாடும் ஜாமியாரையா.
ஆஹா.
இதை ராகமாக பாடிக்கிட்டு நீ நத்திந்துவு நத்திந்துவுன்னு வாசிக்கிறத விட உண்மையிலேயே நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேங்க ஐயா.
ஆ ஓ.
என் நொக்க மட்டும் அற வாங்க போறான்டா நாடகத்தை கெடுத்தவன். நீ போயிரு மரியாதையா இரு. இப்ப யாரு ஜெயிக்கிறான்னு பாப்போம். நோனி மேனே
அவரு நாலு கோட்டை அவரு.
கடுப்பேத்துறார் மயிலால். இப்ப என்ன சொல்ல வர்றேன்னா, சொன்ன வந்த மறந்து விட்டாங்க. ஏ இரு, பெரிய தாள் சூப்பர் சிங்கரு பாடி அப்படி ரெண்டா பொழக்க போற இருப்பா. இருங்க பங்காளி பங்காளி பங்காளி. நாடக நடிகர் எங்களை போன்ற கலைஞர்களுக்கு மட்டும்தான் நாடக உலகத்தில் ஓய்வு. ஆனால் 10 மணிலிருந்து காலையிலே 6 மணி வரைக்கும் ஓய்வு எடுக்காமல் மக்கள் பார்வையிலேயே எதையுமே ஏமாற்ற முடியாமல் கஷ்டப்படக்கூடிய ஒரே கலைஞன்னா இங்கே இருக்க 4 பக்கம் இழந்தேன்.
உண்மை உண்மை உண்மைதான்.
உண்மைதானங்கய்யா? அவங்களுக்கு பெரும்பாலும் நான் வேலையே கொடுக்க மாட்டேன். இன்னைக்கு நாரதர் செந்தில் குமரனா, எம்கேஆரா இல்லை மருதமணியா?
மருதமணியா?
108 வருது.
காதலரே வேஷமிட்டார் கள்வர்களும் தோட்டுருவில் கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே.
காவலரே வேஷமிட்டால் கள்வர்களும் வேற்றுருவி கண் முன்னே தோன்றுவது சாத்தியமே. காத்திருந்த கள்வருக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோணாத சத்தியமே. போடும் பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம்.
எரிவேன் எரிவேன்.
பொய்த்திரையை கிழித்து விடும் காலம் புரியும் அப்போது மெய்யான கோலம்.
கண்ணை நம்பாதே
உன்னை ஏமாற்றும், உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றும்
பொய்யே சொல்லாதது.
அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும். பொய்யே
சொல்லாதது.
பொய்யே சொல்லாதது. ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகள் ருத்ராட்ச பூனைகளை வாழுறீங்க.
ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சுவாமிகளே உத்ராஜ பூனைகளாய் மாறுறீங்க.
சீமான்கள் போர்வையிலே சாமானிய மக்களை ஏமாற்றி கொண்டாட்டம் போடுறீங்க. உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை, பொய்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை, பொய்மை எப்போதும் ஓங்குவதும் இல்லை. கண்ணை நம்பாத
உன்னை ஏமாத்தும்,
உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம்.
பொய்யே சொல்லாதது.
அறிவை நீ நம்பு, உள்ளம் தெளிவாகும் அடையாளம் காட்டும். பொய்யே
சொல்லாதது,
பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லாதது, பொய்யே சொல்லா.
நீங்கள் 4 பேர் போகலாம். எப்பா ரோசப்பட்டு புதுக்கோட்டை பஸ் ஏறி போயிடாதீங்க. கால் மணி நேரம் என் முகரையிலே நீங்கள் முழிக்கக்கூடாது. உங்களுக்கு ஓய்வு. போங்க ராசாக்கெல்லாம், உழைச்ச ராசாக்கா போங்க. நாங்கள் வண்டியை வாடகைக்கு விட்டவங்க. பேசு, வசனம் மறந்து போச்சா?
நீ பேசு. ஏன் நீ பேசு? வாயில என்ன புண்ணா உனக்கு? வாயில என்ன புண்ணா உனக்கு? நீ பேச மாட்டியா?
இங்கே ஒரு டோப் மண்டான் தூரமா
டேய் கரிச்சா மட்டும் அந்த உயரம்.
கை நீட்டி பேசாத செந்தில்.
இப்ப நீ என்ன பெரிய ஆளா? கை நீட்டி பேசாத அளவுக்கு நீ என்ன பெரிய ஆளா?
போட்ட
சவுடால் பேசுறதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோ.
வேஷத்துக்கு மரியாதை கொடு.
ஏ உனக்கு என்ன தெரியும்? என்ன போட்ட வேஷத்துக்கு நீ பேசு. போட்ட வேஷத்துக்கு நீ பேசு. நீ என்ன சவுடால் பேசுற? என்னைய பார்த்து எல்லாமே தெரியும்.
எல்லாமே தெரியுமா? 100 கடுகு அவளை சொல்லு. சோழியை முடிச்சே விடுவேன், கடுகுலேயே முடிச்சிடுவேன்.
ஏய் கடுகு என்ன
அடுப்பை பற்ற வைக்க விட மாட்டேன். இப்போ
சவுடால் பேசுறதெல்லாம் வேற. உனக்கு என்ன தெரியும் பேசுற? கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் முக்காலத்தையும் உணர்ந்தவன் நான். அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சாத்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கலகப்பிரியா கலகப்பிரியா நாரதா என்பது என்னோட நாமோதயம். அனைத்தும் கற்றவன், எல்லாத்தையும் எனக்கு தெரியும். ராமாயணம், மகாபாரதம், இதிகாசம், 10 பாட்டு 8 தொகை, சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலைகள்.
சவாரி ஓரையா ஓட்டி விளையாடுறியா?
டேய் டேய் டேய், என்ன பேசுறேன்? என்னைய பாரு, அங்கே நீ கிழிக்க வேண்டாம், என்னைய கிளி. சவுடால் பேசுற, இப்ப பேசு என்கிட்ட.
எல்லாம் தெரியும்.
அனைத்தும் தெரிந்தவன்.
அன்னைக்கு எதுக்கு திருச்சி பக்கம் மெதலை குளம் ரோடு தெரியாமல் அலைஞ்ச? 70 போன அடிச்ச எல்லாம் தெரியுமா? பாரு, எறும்பு கடிச்சு பிடிச்சிதான் அவனுக்கு.
அதை விடு, முதல்ல
அவனா கத்துறாங்க.
என்கிட்ட பேசு. என்ன பேசு?
ராமாயணம்,
மண்ணால் ஆனது, பெண்ணால் ஆனது, ஓரறிவு படைத்தது,
மகாபாரதம், ராமாயணம், புழு மரஞ்செடி கொடி,
மரஞ்செடிகளுக்கு ஓரறிவு. அப்படி சொல்லுங்க.
புழு பூச்சிகளுக்கு ஈரறிவு,
நீர்வாழ்வனுக்கு அப்படி சொல்லுங்க.
மூணறிவு, பறவை இனத்துக்கு நான்கறிவு, விலங்குகளுக்கு ஐந்தறிவு, மனிதனுக்கு ஆறறிவு, உங்களை போன்ற முனிவருக்கு ஏழாம் அறிவு, எட்டாம் அறிவு.
விலங்கினத்துக்கு இறைவனுக்கு அருமை அருமை அருமையா பேசுறிய.
அந்த பாராட்டெல்லாம் நீ பெரிய பள்ளிக்கூடத்து ஹெட் மாஸ்டர்.
ஏய் நல்லா பேசுறேன்னா, ஏ நல்லா பேசுறேன்னா நல்லா பேசுறேன்னு சொல்லணும்.
நீ ஹெட் மாஸ்டரா? ஹெட் மாஸ்டரா?
ஆமா, எனக்கு ஏய் நல்லா பேசுறேன், நல்லா வாதி.
என்ன வாழ்த்துற? இடம் எங்கடா? இடத்துக்கு வந்தது நீங்க.
ஏய் உங்களோட உங்களோட என்ன உங்களோட வேலிமலை வேலிமலை சார்ந்தாங்க.
இடத்துக்கு நீ வந்தது யாரு? வேலிமலை சாரல் என்றால் உம்மை போன்ற முனிவர் வந்து யாகம் நடத்தது வேலிமலை சாரல்.
என்னை போன முடி தானே, நீ காவல்காரன் தானே,
காவ காக்கிறது நான் காவலாளி. எம் காவலுக்கு உம்மை யார் வர சொன்னது?
காவக்காரன் தானே நீ.
இருங்க,
காவ காக்கிறதோட வேலையை முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். நீ சட்டம் பேசுற.
தூக்க மாத்திரை போடாம வந்துட்டேன். எங்க அண்ணன் தலை போதைக்கே வழி தெரியாம தெரியும் சீதைக்கா. நீ பேசாம இருப்பா. விழா கமிட்டி கமான், விழா கமிட்டி. ஐயோ, நான் யார்கிட்ட நாடகம் பேசினேன், காசு யார்கிட்ட வாங்கினு தெரியலையே.
சரி வாங்க நம்ம பேசுவோம் விஷயம்.
என்ன காது ஊத்த வச்சிருக்க வாங்கன்ற.
அப்புறம் என்ன பேசணும்னா பேசு.
இருங்க, சத்தம் போட்டு பேசாதீ, எங்க அண்ணன் கிரிமினல்.
அங்கிட்டு ஒண்ணு வந்து நிக்குது, அது என்னது? டேய் நீ ஏ பெரிய ஒரு இதுக்கும் சேர்த்தில அப்புறம் உன் நொண்ண என்ன கிழிக்க போறாரு?
ஏற்கனவே மாங்காய் ஊறுகாய் திருடின கேஸ்ல உள்ள போயிட்டு வந்திருக்கேன்.
உங்க நொண்ண என்ன கிழிக்க? எந்த நான் கேட்கிற கேள்விக்கெல்லாம் உங்க ரெண்டு பேரும் பதில் சொல்ல முடியுமா?
மாங்காய் ஊறுகாய் திருடின கேஸ்ல. ஆமா,
நீ அவன் என்ன கிழிக்கிறான்னு பாக்குறேன். இந்த
கிழிக்கிறேன்னு சொல்லாத, அவன் மோசமான ஆளியா.
டேய் அட ஏன்டா போட்டு படுத்துறிய, போடாங்க. அவனை வர சொல்றாங்க போ.
ஓ மூஞ்சிக்கெல்லாம் மீசையை சிறுத்து வை, மச்ச மீசையிலேயே மூக்கே வளைஞ்சு வச்சாடா.
டேய் டேய் இங்க வா வா தம்பி.
உன் புருஷன் பேசுறாரு, பேசு.
அண்ணே கூப்பிட்டீங்களா?
ஆமா தம்பின்னா காரணம் இருக்கு, அண்ணன்னா என்ன வெண்ண? உனக்கு என்ன அண்ணன் தொப்புள் கொடி உறவு வந்து போயிருதோ?
அண்ணன்டாலும் காரணம் இருக்குல்ல.
என்ன காரணம்? தம்பின்னா முன்னாடி பிறக்கிற காதை காட்டிலும் பின்னாடி பிறக்கிற கொம்புக்கு வலிமை அதிகம், அதனால தம்பின்னு. நீ சொல்லு பாப்பா அண்ணன்னா.
அண்ணன்டா அண்ணன்.
முகரே பெரிய கோவக்காரரு கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முகரைய பார்த்தா தெரியும்.
ஏன்
கேளு கேளியா, கேளு
ஒரு
வாயில கொசு.
கேளியா.
கேள்வி கேட்டா அனைத்து கேள்விக்கும் நீங்க சொல்லுவியா?
ஏய்
டேய் டேய் அற வாங்க போறடா.
கேள்வி.
கேள்வி கேட்கிறேன் பதில சொல்லு. இல்ல தெரியலன்னா நீ எதுக்கு தான் இங்க வந்த அதை சொல்லு.
ஐயோ ஐயோ,
தெரியும் நினைச்சிருக்கிறியா, தெரியல நினைச்சிருக்கிறியா? உனக்கே ஒன்று ரெண்டு சொல்லி கொடுத்தேன், பஜாம உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ போயிரு, நான் பேசிக்கிறேன்.
டேய்
போ.
யாருக்கு என்ன தெரியும்?
தெரியாம வந்துட்டேன்னு மன்னிப்பு கேட்டு போடா.
யார்கிட்ட யார்கிட்ட மன்னிப்பு கேட்க?
ஆ, உன் புருஷன் கேளு, இந்த சாமிகிட்ட கேளு.
ஏய், யாரு கேள்வி தெரியாது? புராணம் ராமாயணம் மகாபாரதம் பூரா அப்படியே கரைச்சு அப்படியே குடிச்சிருக்கோம். சும்மா கிடையாது.
தலையெழுத்துறாதலா புராணமா அப்புறம் ராமாயணம் மகாபாரதம்.
எல்லா பேர்த்துக்கும் விதி விதி ஜாதக நோட்டில் இருக்கும், உனக்கு நாடக நோட்டீஸில் இருக்குடா.
சரி ஏ இரு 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 வா. முக்கா டே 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 டே
என்ன 10 பாட்டு 8 தொகை 2500 பாட்டு என் தெருவில் வச்சிருக்கேன்.
அரைஞ்சு விடுவேன். கேட்கறதுக்கு புராணம் தெரியும், எல்லாம் கரைச்சுக்கு வெங்காயம். இங்க வா இங்க வாடா இங்க வா.
10 பாட்டு நீங்க சொல்றீங்க. 10 பாட்டு சொன்னீங்க.
கேட்கறதுக்கு முதல்ல பதில் சொல்லு.
என்ன வாங்கி பார்க்க கூடாது, நான் பெரங்கட்ட அடிச்சு போடுவேன்.
புராணா மகாபாரதம்.
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன். அதெல்லாம் அவங்கிட்ட தான் வச்சுக்கணும்.
சிரிப்பு வருது முருகண்ணே, நீ பார்த்துக்க எதா இருந்தாலும் அப்புறம் கோவம் வந்துச்சுன்னா அப்புறம் என்ன நடக்கும் தெரியல. ஓ நீ இருக்கேங்கிறனால தான் பேசாம இருக்கேனா.
உன் உடம்புக்கு எஃப்ஐஆர் ஆகிற அளவுக்கு இந்த கோபம் அதிகம்.
டேய்
போலீஸை சொல்லிடுவேன், கீழே பச்சல ஏச
நீ உன் ஜோலி மேல பார்த்துட்டு போ, நான் பார்த்துக்கிறேன்.
அவனை போ சொல்லு.
எதா இருந்தாலும் நேரம் நேரம் நேரம். நீ எனக்கு ஒண்ணு
இடது பக்கம் மீச தொங்குதுனே. ஏத்தி ஏத்தி வை.
வா. புராணா ராமாயண மகாபாரத, ராமாயண மகாபாரதத்தை நீங்க கரைச்சி கொடுத்து, நம்ம கரைச்சி குடிச்சவங்க.
கரைச்சு கட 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 கட.
சரி நீங்க வாங்கி குடிச்சவங்க தான் வாங்க. நீ வாங்கி குடிச்சவன் தானே?
எதுல போய் முடிய போதா அழகு மயன்.
வாங்கி குடிச்சவன் தானே நீ?
எல்லாருமே வாங்கி குடிக்கிறவங்க தான்.
எல்லாரும் வாங்கி, நான் கொடுக்குறேன், நீங்க குடிங்க. இப்ப நான் கேட்கிறேன் கேள்வி. ராமாயணம் மகா ஏன் தீட்டா நீ?
தொடக்கூடாது. நீங்கள் நானும் எதிரி.
ஐயோ இப்படி பண்றவங்க பண்றவங்கள்ட்ட
தொடக்கூடாது, தொட்டா அது ரோசம் போயிடும்.
இப்பயே ஒன்றும் கெட்டு போல, அவ கேட்டு நிப்பாட்டினா அசிங்கம் போயிடும்.
எப்படா பேச்சு வரும்? ஐயோ டேய் டேய் அவனை அவன்
ஏய் என்னடா ஏன் பண்ற? ஏன்டா ஏன் ஏன் சொல்ற அப்படி பண்ற?
மாத்தி இப்படி அடிக்க போறேன், இந்த கம்பி போய் குத்தி ரத்தம் ரத்தம் சிறு சிறுன்னு அடிக்க போகுது எனக்கு.
தலையெழுத்து மசுறு அதெல்லாம். ஏய்
உனக்கு கேள்வி பயத்தன, நீ பயந்தா ஓடுறா போ. கேள்வி கேட்டு பார்க்க சொல்லு.
எதுக்குப்பா எவன் சாகிறதுக்கு நாகத்துல நீர்மலை உடைக்கணும்?
வா வா. மகாபாரதத்தை பத்தி நான் தொடல, விடு. மகாபாரதம் ராமாயணம்.
தொடாம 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 பேசணும்.
டேய் கேட்கிற அது என்ன கேள்வியை கேட்க விடாம நீ பண்றிய, என்ன காரணம்?
கேளுங்க, கேளு கேளு கேட்டு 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 கேட்டு.
மதுரையில ஓடுதே ஒரு நதி, அதுக்கு நதிக்கு பேர் என்ன? மதுரையில ஓடுற நதிக்கு பேர் என்ன?
மதுரையில வர்றத சிவகங்கையில எதுக்கு கேட்கணும்? சிவகங்கையில வர்றத கேட்டா பரவாயில்ல, சிவகங்கையில வர்றத கேட்டா பரவாயில்ல.
இது என்ன நாடு?
அப்ப சிவகங்கைய பார்த்தா உங்களுக்கு என்ன தெரியுது?
டேய் டேய் வாடா இங்க.
என்ன
இது என்ன நாடு? சேர சோழ பாண்டிய நாடுல இது என்ன நாடு?
என்ன நாடுன்னு தெரியாதா உங்களுக்கு? தெரியுமா தெரியா?
உனக்கு தெரியுமா தெரியாதடா?
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
உனக்கு தெரியுமா தெரியாதடா?
எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
சரி சரி சொல்லுங்க.
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
இவங்களுக்கு எப்படிடா சொல்லு, எப்படிங்க பேசுறது வேண்டாம். சேர சோழ பாண்டிய நாடு.
அது தெரியும்.
இந்த மதுரை என்பதையே இந்த பகுதியே என்ன நாடுன்னு சொல்லுவோம்?
உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
இது
சரி, பாண்டிய நாடுன்னே சொல்லுவான். சிவகங்கை.
பாண்டிய நாடு தாங்க. அதெல்லாம் பாண்டிய நாடுன்னு சொல்லுவான். பாண்டிய நாடுதான்.
சரி வா, என் வாயில இருந்தே நீ வடை சுடுவ வா. பாண்டிய நாட்டுல ஓடக்கூடிய நதி பேர் என்ன நதி?
பூராமே நாரதர் வேதம் மட்டும் பூராமே நான் சொல்லி சொல்லியே உங்களுக்கு கொடுக்க.
நீ என்ன வணங்காம இருக்க?
ஐயோ ஐயா, பூராமே நானே சொல்லி சொல்லி கொடுக்கணும்.
அவன் நல்ல கேள்வியை கேட்டு நிப்பாட்டியா?
எதுக்கு தான் நாரதர் வேதம் போடுறீங்க?
செருப்பு கொண்டு போய் அடிக்க போறேன், வேற ஒன்றும் இல்லை.
எதுக்கு போடுறீங்க?
சரி இப்ப நீ செரு வாங்கிக்கிட்டு போறியா இல்லைன்னு மட்டும் பாரு.
அண்ணே மீசை தொங்குதுனே,
டேய் டேய் போயிட்டா பாத்தியா? அவன் பாரு எவ்வளவு இதுவா கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி.
மீசையை சரி பண்ண போயிருக்கார், சலூன் கடைக்கு போயிருக்கார்.
நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட நல்ல விஷயம்.
பாண்டிய நாடு முத்துடைத்து
டேய் டேய் அந்த வெங்காயம் தான் கேட்கல. பாண்டிய நாட்டுல பாண்டிய டேய் நீயும் இப்ப எப்படி பேசாத.
வெங்காயம் கேட்கலன்னா கேரட் வாங்கி தரவா? ஏ அவன் பை
பாண்டிய நாட்டுல ஓடுற நதிக்கு பேர் என்ன? கடல்ல கிடக்காது. ராசசிங்க மங்கலம் அப்படிங்கிற 48 மடையாண்ட அந்த கம்மாயில தான் கலக்கம். அந்த நதியோட பேர் என்ன?
நல்ல கொஸ்டின்.
டேய் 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 இந்த சொல்ற அதையா கேட்டு சொல்லியா?
ஏ இரியா, எனக்கு தெரியாதப்ப.
இந்த கோஸ்டினும் இதெல்லாம் நான் கேட்கல. கேட்கறதுக்கு ஒரே பதில் என்ன நதி?
உலகத்திலே ஓடக்கூடிய நதிகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் வைத்திருக்கிறான் இந்த மனிதன். ஒவ்வொரு இடத்திலையும் ஒவ்வொரு நதி ஓடலாம். எத்தனை நதி ஓடுனாலும் அந்த நதி தண்ணீர் பேரு பச்சை தண்ணி தான்.
நீங்க அண்ணே நீங்களா சொல்லுங்க, இவங்களை எப்படி பேசுறேன்னு மட்டும் சொல்லுங்களே.
சரியா
நீ பேசு, நான் சரியா தானே சொல்லியிருக்கேன்.
வாடா டேய் டேய் வா. வைகைன்னு ஒரு நதி ஓடுது,
ஏ மானாமதுரங்க வைகை
வைகை வைகை வைகை ஓடுதுல, மானாமதுரையில இருந்து மதுரை அப்படி நேரம் ஓடுது.
போகுதுல.
அதற்கு பேரு மானாமலை ஓடக்கூடிய ஆறுக்கு பேரு குண்டாறு.
போடா போடா. வைகை நதி பாண்டிய நாட்டுல ஓடுதுல. சோழ நாட்டுல ஒரு நதி ஓடுது.
அங்கேயும் நதி இருக்கு.
என்ன நதி?
அங்க ஒரு நதி ஓடுது, இங்க ஒரு நதி ஓடுது.
ஐயோ ஐயோ, தேர் நாட்டுல ஒரு நதி ஓடும், பாண்டி நாட்டுல ஒரு நதி ஓடும், சோழ நாட்டுல ஒரு நதி ஓடும், எல்லா நாட்டுலயும் நதி ஓடுமுங்க.
டேய் டேய் டேய், இங்க இரு. மருதமணி நான் அரைஞ்சு விடுவேன். கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் பார்த்து
அரைஞ்சாலும் நதி நிக்க போதா?
அது நிக்கவே நிக்காது. மழை பெஞ்சா தண்ணி அதோட கட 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 போய்கிட்டே இருக்கும்.
கேட்கறதுக்கு பதில் சொல்லு. டேய், நானே அந்த பதிலையும் சொல்லி தொலைகிறேன். ஏயா படத்துறிய? எங்கே சோழ நாட்டுல ஓடுற நதி முன்னாடி பொன்னி நதி, இப்பொழுது
ஆமா, பொன்னி நதி யாரும் இல்லைன்றது, பொன்னி நதி யாரும் இல்லைன்னு சொன்னது. நாங்க என்னமா இல்லைன்னு சொன்ன மாதிரி பேசுறீங்களே. நாங்களும் பொன்னி நதி தான் சொல்ல வந்தா அதுக்குள்ள நீங்க சொல்லிட்டீங்க. இதுக்கு நாங்க என்ன பண்றது? நாங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
நான் உண்மையிலே கோவத்தை அடக்கி வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. பாருங்க, கமண்டலத்தில் அடைத்தார் அகத்திய முனிவர்.
ஆமா,
காகம் காக்கை தட்டி விட்டு விரிந்து ஓடியதனால் காவிரி. இன்று முதல் காவிரி.
காகம் காகமா இல்ல காக்கையா?
காகம் தட்டி விட்டு விரிந்து ஓடியதனால் இன்று முதல் காவிரி. காவிரி போய் புகும்பட்டினம், காவிரி புகும்பட்டினம். காவிரி போய் கடல்ல புகுற இடம் தான் காவிரி புகும்பட்டினம். அந்த பூம்புகார் நகரத்திலே கண்ணகி பிறந்தாள். அவளோட கோவலனுக்கு திருமணம் பண்ணா அங்கே கல்வன் என்று பட்டம் சுட்டப்பட்டு மதுரை மதியிலே யார கோவலனை வெட்டி கொண்டாங்க. அந்த செய்தி அறிந்து மறுசிலம்பை எடுத்துக்கொண்டு கேட்கிற உனக்கு தெரியலன்னா சொல்ற விஷயத்தை மட்டும் கேளு.
கோவலனே வெட்டி கொண்டாங்களா?
மறுசிலம்பை எடுத்துக்கொண்டு மதுரையம்பதிக்கு வந்தாள் கண்ணகி. கொண்டாந்து சபையிலே உடைத்தாள். சபையிலே உடைக்கும் பொழுது அந்த சபையிலே கண்ணகியோட சிலம்புல இருந்து மாணிக்க பரல்கள் பரவி ஓடியது. கோப்பெருந்தேவி சிலம்பு உடைக்கும் பொழுது என்ன பரல்கள் பரவி ஓடியது. வா, கேள்வியை கிளிப்ப அவன் தான் கேள்வியை.
நான் தான்.
ஓ சரி வாங்க, நீங்க சொல்லுங்க.
மதுரையம்பதியே கண்ணகி வந்து சிலம்பை உடைத்தாள். அப்படி உடைக்கின்ற பொழுது இருடா சொல்லுவனே, உன்னை மாதிரி நக்கல் பிடிச்ச நினைக்கிறியோ?
ஏடி சொல்லுவேன்னு எனக்கு தெரியுமே.
அந்த கண்ணகி சிலம்பை உடைச்சால, உடைச்ச சிலம்பு ஈயமா இரும்பா? இந்த சென்மத்துக்கு சிவகங்கை பஸ் ஸ்டாண்டுக்கு வரவே மாட்டாங்க.
மரியாதை நீ போயிரு உள்ள. உன் முகரை என் முகரையில நீ முழிக்கப்படாது. டேய் டேய், நீ அங்கிட்டு தானே போடா, நீ வா, வாங்க வாங்க.
என்னடா டேய், அவர் என்ன எதை
இப்படி இப்படி பதில் சொன்னா எப்படி தான் அவங்கள்ட்ட பேசுறது?
பத்தி கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காரு? என்ன இரும்பா என்ன சொன்ன?
நீங்க சட்டை போடலாட்டியும் உங்களுக்கு திறமை இருக்கு. கண்ணகி உடைத்த சிலம்புல
அவன் சொல்றான் பாருங்க சாமி, இரும்பா ஐயமாவா.
அறிவு இருந்தா பேசுவானா?
டேய் சாமி, மரியாதையா போயிடுறா, மரியாதையா போயிரு.
அறிவு இருந்தா அவனை அறவே ஒரு அறவே அறவே என்ன யாருக்கிட்ட என்ன பேசுறேன்னு தெரியல.
ஒரு நாரதர் மகா முனிவர்கிட்ட என்னடா பேச்சு பேசுற? அவர் எதை பத்தி கேட்கிறார், நீ என்ன இரும்பா ஐயமா?
ஈயம்மான்னு கேட்கிறேன் பாரு, புத்தி இருக்கா எரும மாட்டு பயலுக்கு? அந்த சபையிலே உடைக்கும் பொழுது,
தெரியுமா?
சாமி
சபையிலே உடைக்கும் பொழுது கண்ணகியோட சிலம்புல இருந்து முத்துப்பரல்கள் பரவியோடுது.
மன்னிப்பு கேளு.
மாணிக்க பரல் பரவி ஓடியது.
ஏய், உடஞ்சி செதறி போனா நீ பிறை கொடுப்போம்யா.
என்ன சிலம்பு? கோப்பெருந்தேவியோட பாண்டிய மன்னனோட சிலம்புல இருந்து என்ன சிலம்பு பரல் பரவி ஓடியது? வாங்க நீங்க சொல்லுங்க.
இத கேட்கறதுக்கு போய் அவன் இரும்பா ஐயம்மா
சொல்ல தெரியுமாண்ணே?
நாரதர்ட்ட என்ன பேசணும் தெரியும்.
வா, மன சங்கடப்படுற மாதிரி பேசாத.
சரி வாங்க நீங்க சொல்லுங்க.
நம்மளும் சாமி அவன் பேசுனதுக்கு
உங்களை உண்மையில நம்புறேங்க, திறமை இருக்கு. மன்னிக்கிறேன் மன்னிக்கிறேன், சின்ன சரி மன்னிக்கிறேன்.
அவன் சின்ன பையன் பேசுனானா
நீங்க உண்மையிலே அதுக்கான பதில சொல்லுங்க.
அந்த சிலம்பு உடைச்சாங்களே அதைத்தானே கேட்குறீங்க.
ஆமா அதே விஷயம் தான் உங்களுக்கு தெரியுது பாருங்க. அவனுக்கு தெரியுதான்னு பாத்தீங்களா? ஆளு வளர்ந்துருக்கேன், அறிவே இல்லை.
அறிவு சுத்தமா வளரல.
சரி வாங்க நீங்க சொல்லுங்க, சபையில சொல்லுங்க மக்கள்கிட்ட.
சொல்றேன் சாமி. நான் சொல்லலைன்னா ரொம்ப மனசு நீங்க சங்கடப்படுவீங்க.
ஆமா ரெண்டு பேர் இருந்து ஒண்ணுமே சரியில்லடா அப்படின்னு போயிடக்கூடாது.
அந்த சிலம்பு உடஞ்ச இடத்துல டைல்ஸ் போடுறாங்களா தளம் போடுறாங்களா? அவ்வளவுதான். ஆட முடிஞ்செல்லாம் போலாம்பா. கீழே பசங்க எல்லாம் வண்டி எடுத்து கிளம்பலாம். போங்க போங்க எல்லாம்.
டேய், நான் சொன்னது ஒரு நியாயம் இருக்குடா. அந்த காலத்தில் வெள்ளி இரும்பு ஈயம்லாம் இருந்துச்சு. அந்த காலத்தில் நோத்தா விட்டு டைல்ஸ் ஆடா இருந்துச்சு.
அப்புறம் அது எப்படி உடஞ்சிச்சு? உடஞ்சிச்சு எப்படி உடஞ்சிச்சு?
நீ சொல்லலாம், உடைச்ச இடம் வந்து பாறையா கருங்கல்லா ஏதாவது ஒன்று கேட்கலாம்.
ஒண்ணு
டைல்ஸு என்ன
டேய் டேய்
பாறையா கருங்கல் தான் அண்ணா கம்மாக்கா உணாங்க. இங்க எங்கனாவது வீட்டுல தானே உடச்சிருக்கணும். அப்ப தளம் போட்டிருந்தாங்களா டைல்ஸ் வச்சிருந்தாங்களா?
போங்கடா டேய்
சாமிக்கு லூசு குடிச்சிருச்சுடா.
பேசுச்சா?
வேர்த்துருச்சுல சல்லுன்னு வேறு.
டேய் பேச்ச குறைங்கடா முதல்ல.
எங்களை பார்த்தா கோவம் வருதா? வராது, வரவே வராது.
வா எப்படி வரும்? இவ்வளோ பெரிய முட்டாப்பையில வந்து நான் பார்த்துருக்கேனே, எனக்கு வேற என்ன தலையெழுத்து இது.
கண்ணகி
ஏய் ஏய் அந்த பேச்சு நான் கண்ணகி வல்ல சிலம்பு உடைக்கல, கண்ணகி வல்ல சிலம்பு உடைக்கல, வா
இருங்க இருங்க இருங்க, எடுத்தால எடுத்துருங்க.
சிலம்பே உடைக்கலாம்டா.
கண்ணகி வல்ல சிலம்பு உடைக்கல. மதுரையில் அந்த நிகழ்வே நடக்கல. இங்க வா இங்க வா.
ஏ நடக்கல, வேணாம் வேணாம்.
மகாபாரதம் ஒரு நிகழ்வு நடந்தது. நீ சொன்னீல கரைச்சிங்க கிழிச்சேன்னு.
ஆ
இப்ப சொல்லு, மகாபாரதத்திலே கதாநாயகியார்னா பாஞ்சாலி, திரௌபதினு சொல்லக்கூடிய பாஞ்சாலி.
ஆமா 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 ஆமா.
பாஞ்சாலியை சபையிலே பகடை உருட்டி பாஞ்சாலியும் இழந்தார்கள் பஞ்சபாண்டவர்கள். தன்னையும் இழந்து பாஞ்சாலி மனைவியும் இழந்தார்கள். அப்போ சபையிலே துயில் உரியப்பட்டது. அவளோட சேலையை சபையில உறிஞ்சார்கள். உறிஞ்சவன் யாரு? உரிய சொன்னவன் யாரு?
இது வந்து கேஸ் கேஸ் வலுவாகும்.
இது வந்து புராணம். இதுல வந்து சரியான ஒரு பதில, ஏன்னா கரைச்சு குடிச்சிருக்கீங்கிற சரியான ஒரு பதில நீங்க சொல்லுவீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். திரௌபதிங்கிற பாஞ்சாலியோட சேலையை சபையிலே உறிந்தார்கள். உரிந்தவன் யாரு? உரிய சொன்னவன் யாரு?
எல்லா நேரமும் விளையாட்ட பேசக்கூடாதுடா தம்பி. நான் இந்த சிரிப்பெல்லாம் தெரியாது. நான் வந்து ஒரு நேரம் சாமி, ஒரு நேரம் தவறா போயிருந்தாலும்
ரெண்டா ஊம்பிடுவேன்.
சேலையை உறிஞ்சது யாரு, உரிய சொன்னது யாரு, இதுதானே உங்களோட கேள்வி.
உரிய சொன்ன வேற. நீ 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 போ, நீ போ, நீ வாப்பா. நல்ல மனுஷா வாடா, வாப்பா வா, நல்ல.
பஞ்ச பாண்டவர்கள் ஐவர்.
டேய் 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 வைக்க விளாடா கேட்கல.
ஏ இப்பதான் ஏலம் போடுற கடை
கே நீ இதை ஆரம்பிச்சா உனக்கு பதில் தெரியும்.
இருங்க, உண்மைதான்டா
அவர் கேள்வி கேட்டார், பதில மட்டும் சொல்றா. கேள்விதான் பஞ்சபாண்டவர்கள்
இத பேசுனானே.
ஐயா. எனக்கு இது விஷயம் தெரியுமுனே, நான் மொட்டடின்னு சொல்ல மாட்டேன். விஷயம் தெரியாம இவர் நினைச்சிடக்கூடாதுல்ல.
சரிங்க,
பஞ்ச பாண்டவர்கள் ஐவர் 5 ஆண்களுக்கு அழியாத பத்தினியா ஒரு பெண்மணி பாஞ்சாலி.
எப்படி நடிக்கிறாங்கன்னு பாருங்க, பதில் தெரியாம என்ன நடிப்பு பாருங்க.
தேவர்கள் மூவர்கள் கிம்புருவர் குட்டே.
டேய் டேய் டேய், கிம்புருவர் எந்த புருவர்லாம் இங்க வரல.
ஏ இருந்தாரா?
குற்றையுமா இருந்துச்சு.
டேய்
இரு. அத்தனை பேருமே
உலகமே சுத்துவான் பாருங்கப்ப.
சபையில அமர்ந்திருந்திருக்காரு.
கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன்.
அப்ப 50 பொம்பளை இருந்தாலும் ஒரு பொம்பளை உரியும் போது மற்ற பொம்பளை சேலையை உறிஞ்சு மறைச்சிருக்குங்க.
டேய் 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 டேய்,
ஆனால் ஒத்த பொம்பளையே அத்தனை ஆண்கள் மத்தியிலே துயிலை உரிந்தார் சேலையை.
பதில் சொல்லவே மாட்டேன். நீங்க விடிஞ்ச 2 வருஷம் உட்காந்துருக்காங்கண்ணே, பதில் சொல்ல மாட்டேன்.
ஏ இருங்க சாமி.
சொல்லுவான் சாமி, சொல்லுவான் சொல்லுவான்.
கேட்டதுக்கு பதில்
இந்த கேள்விக்கு சத்தியமா என் தம்பி பதில் சொல்லுவான்.
சபாசியா?
துயில் அப்படின்னா அந்த பாமர மக்களுக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது.
அதான்
துயில் என்பது சேலை.
அதெல்லாம் சேலைன்னு சொல்லிட்டேன்னு சொல்லு.
அப்படி சேலையை உறிஞ்சா இல்ல, அந்த சேலை காட்டனா பாலிஸ்டரா?
ஆமா,
எதுக்கு நம்மள்ட்ட வந்து கேட்கணும்? இன்னும் திருந்த மாட்டாங்களே. 19 வருஷம் ஆச்சு. வேனில் வரும்போதே அழுதுகிட்டே வந்திருக்கேன். அப்புறம் இங்கே வந்து
என்னடா வச்சு பேசுற?
உன்னாட்ட நான் கேள்வி இனிமேல் கேட்டேன்னா அங்கே உட்காந்துக்க, மரியாதை இந்த பக்கமே நீ வரக்கூடாது.
அது என்ன சாமி சொன்னா பாலிஷா காட்டடா.
அப்படி கேட்குறானையா, என்ன லட்சணமாடா வளர்ந்து தொலைஞ்சிய. நான் கேட்கறது என்ன கேட்குறேன்?
டேய் டேய், உன்னோட எனக்கு பெரிய கேவலமா தான்டா இருக்கு. அந்த இதுல
அப்படியே சுத்தி சுத்தி வந்தேன் பாருங்க. பஞ்ச பாண்டவர்கள் 5 பேரு, பாஞ்சாலி அது இதுன்னு.
அதான சாமி, நான் கூட இவ்வளோ பேச்சு பேசுறாங்க, அது சரியா சொல்லிடுவான்னு பார்த்தா, டேய் அந்த பேச்சு பேசக்கூடாதுடா.
டேய் டேய், நான் சொல்லுவேன் சொல்லுவானே, இதைத்தான் சொல்லுவானா? நீ சொல்லு, நீயாவது உன்னிட்ட உருப்படியான பதில சொல்லு.
என்ன சாமி
எதுக்கு வேணாம்னே, என்ன சேலை அப்புறம் சரி வராது. நீ டப்புன்னு சொல்லிட்டு வா, நேரம் ஆச்சு, வா போ.
டேய் டேய் டேய், பதில் சொல்லிட்டு போங்கயா.
பதில் சொல்லிட்டு போங்கடா.
பதில சொல்லு,
அண்ணே நீ சொல்லணும், உன் தம்பி ரசிக்க.
சொல்லுங்க.
ஆமா சாமிட்ட நீ முதல்ல என்ன?
உண்மையில ஏய் ஏய் சொல்லுவாப்லைங்க, அவர் சொல்லுவாப்லைங்க.
ஏய் அண்ணன் சொல்லிடுவேன், உன் மானத்தையும் காப்பாத்துவேன், இங்க உட்காந்துருக்க அத்தனை பேர் மானத்தையும் காப்பாத்துவேன்டா.
சொல்லுங்க.
பஞ்ச பாண்டவர்கள்
டேய் பஞ்ச வாட்டவருக்கே போகாதீரா அடையா.
சரி அங்க போகல. சேலையை உரிய சொன்னவன் யாரு, உறிஞ்சவன் யாரு?
யாரு உறிஞ்சவன் யாரு, அவ்வளவுதான் விஷயம், கேள்வி.
இதுதான் கேள்வி. இதுக்கு பதில் எங்கிட்ட எதிர்பார்க்குறீங்க. இத முதல்ல மாதிரி நாங்க விளையாட்டாவெல்லாம் போக மாட்டோம் சாமி.
சரி சரி.
அவன் பேசியிருந்தாலும் எங்க மன்னிச்சுக்கோங்க. இந்த சேலை உரிந்தவர் யாரு, உரிய சொன்னவர் யாரு? ஏண்டா என்ன சாமி என்னடா பேய்?
சரி சரி. ஓ லட்சணம் இதுவை கண்டு அவஞ்சிருக்கிறேன், அவன் லட்சணம். வாங்க, இந்த அவ்வளோதான், அவ்வளோதான், முடிச்சிருவோம்.
ஏப்பா என்ன டயம்? எங்க ஒரு பரிச்சை எழுத போற இறப்பா அங்கிருந்து வெளியில இருந்து வந்திருக்காங்க.
வாங்க வாங்க, சொல்லுங்க.
கொஞ்ச நேரம் என்ன டைம் ஆகி என்ன வேணா போறோம்ப்பா. இருக்க நேரம் வீட்டில் போய் உட்காந்தா ஆத்தா வையும், அது தண்டை ஓட்டு கிடப்பீங்க. இவனுக்குள்ள கொஞ்ச நேரம் உட்காந்து சிரிச்சுட்டு போ. ஆமாம், பள்ளி நேரத்தெல்லாம் போயிட்டாங்க, பசங்க தூக்கிட்டாச்சு, அவங்களாம் இல்லை.
சொல்லுங்க, கேட்ட கேள்விக்கு சொல்லுங்க.
சாமி நான் பதில் சொல்கிறேன் சாமி. அந்த சேலை உரிய சொன்னவர் யார், உறிஞ்ச யார்?
உறிஞ்சவ யாரு?
இதானே.
அவ்வளவுதான்.
அந்த சேலை சிவகங்கையில் எடுத்தாங்களா மதுரையில் எடுத்தாங்களா?